ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்றும் அம்பாள் மாதம் என்றும் சிறப்பித்து கூறுவார்கள். அந்த அளவுக்கு வீடுகளிலும் கோவில்களிலும் விழாக்களும் விரத வழிபாடுகளும் களை கட்டிவிடும். ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள் என்று பக்தி மனம் கமழும். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி ஆகிய கிழமைகள் விசேஷமானவை. ஆடி செவ்வாய் தேடிக்குழி என்பது பழமொழி. அதாவது விரதம் இருந்து எண்ணெய் தேய்த்து குளித்து அம்பாளை வழிபட பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும் என்பது நம்பிக்கை. ஆடி வெள்ளி வழிபாடு செய்வதால் திருமண பாக்கியம் கைகூடும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருந்தோருக்கும் நல்ல அறிவாற்றல், புத்தி கூர்மையுடன் கூடிய குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி வெள்ளி அன்று அம்பாள் குளிர்ந்த மனத்துடன் வேண்டும் வரங்களை நல்குவாள் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை. ஆடி வெள்ளி தவிர ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம் என்று பல பல விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் வருகின்றன. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த ஆடி மாதத்தில் உங்கள் ராசிக்குரிய பலன்களை தெரிந்து கொள்வோம். சிம்மம் ராசிக்கு இந்த ஆடி மாதம் ஜென்ம ராசியில் சுக்கிரன், ருணரோகஸ்தானமான ஆறில் செவ்வாய் மற்றும் கேது சஞ்சாரம் செய்வதால் மறைமுக எதிர்ப்புகள் மறையும். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டானாலும் சிறிது மருத்துவ செலவுகளுக்கு பின் குணமடையும். திருமண முயற்சிகளில் சில தடைகளுக்கு பின் நற்பலன்கள் உண்டாகும். பண வரவுகளில் நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய காலம் என்றாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெறும். உற்றார் மற்றும் உறவினர் ஓரளவுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்றாலும் பெரிய முதலீடுகள் ஈடுபடுத்தும் பொழுது கவனம் தேவை. கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதால் அபிவிருத்தியையும் பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகஸ்தர்கள் பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது உத்தமம். இந்த மாதம் சிவபெருமானை வழிபடுவது நல்லது.